லைவ் அப்டேட்டே இந்த படத்தை பாருங்கள். Soundharya தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கண்ணிலேருந்து தார தாரையாக தார தாரையாக கண்ணீர் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டே இருக்குது. என்னால் பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. இதை கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறது தான் மெயினாக அந்த வீடியோ போட்டேன். ஏன் அப்படிங்கிறத பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, Soundharya Fans உங்களுக்கு இந்த வாரம் தான், இந்த வாரமும் அடுத்த வாரம் தான் நம்ம Soundharya fans Soundharyaக்கு எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும். அதனால் இன்றைக்கி Soundharya எப்படி ஓட்டிங்கில் வந்துடுவாங்க. அதனால எல்லாரும் போய் Soundharya Fans எல்லோரும் போய் அவங்க ஓட்டு, அவங்க அப்பா ஓட்டு, அம்மா ஓட்டு, தங்கச்சி ஓட்டு, ஃப்ரெண்ட்ஸ் ஓட்டுன்னு எல்லாரும் ஓட்டையும் வந்து Soundharyaக்காக வந்து போடுங்க. ஓட்டை வந்து போடுங்க, போட வையுங்க. இவங்க நம்மளை பிஆர்னு சொல்லட்டும். நம்ம வந்து மக்களாகிய நம்ம வந்து Soundharyaக்கு பிடிச்சி நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அப்படி நம்ம சப்போர்ட் பண்ணால் பிஆர் பிஆருங்கிறாங்கல்ல, ஆமாடா நம்மளாம் பிஆர் தான், நம்ம தான் மக்கள், நம்ம தான் பிஆர். அதனால் நம்ம வந்து ஓட்டு வந்து யார் எல்லாத்துலேயும் வாங்கி போடுவோம். அப்பா செல்ஃபோனு, அம்மா செல்ஃபோனு, தங்கச்சி செல்ஃபோனு, மாமா செல்ஃபோனு, அத்தை செல்ஃபோனு வாங்கி போடுவோம். ஏன்னா எங்களுக்கு Soundharya வந்து பிடிச்சிருக்குது. Soundharya தான் இந்த கேமை வந்து விளையாடுறாங்க. மற்ற மாதிரி பொய்யா பேசி, மற்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசி, மற்ற மாதிரி ஆக்ஷனை போட்டு இந்த கண்ணியை பேர நேற்று வந்து ஆரி மாதிரி ஆன்னு கத்துறான். அந்த மாதிரி பண்ணாமல் தன்னால் இந்த கேமுக்கு எவ்வளோ தூரம் 100% எஃபர்ட்டை போடுமோ, உழைப்பை போடணும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு அவங்க பண்ணுற அந்த சேட்டைகள், குறும்புத்தனங்கள், ஃபன் என்டர்டெயின்மெண்ட்டுகள், அது மட்டும் இல்லாமல் கண்டென்ட், அத்தனை கண்டென்ட் கொடுக்கறது எல்லாமே Soundharya தான். அவங்க இவ்வளோ தூரம் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, அதை வந்து பார்க்க முடியல. அப்போ அதுக்கு என்ன காரணம்? மக்களாகிய நம்மளை, அவங்கள சப்போர்ட் பண்ணுற நம்மளை இவங்க இழிவுபடுத்துகிறாங்க. நம்ம தான் பிஆர், மக்களை தான் பிஆர், நான் பேசுகிறனால நான் தான் பிஆர் அப்படின்னு சொல்லி நம்மளை இழிவுபடுத்துகிறாங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி ஜிபேயில் வந்து காசை கொடுத்து ஒருத்தன் பண்ணுறான் பாருங்கள், அதுக்கு பேர் தான் என்னங்க பிஆர். இப்போது இப்போ நான் இருக்கிறேன், நான் Soundharyaக்காக ரிவ்யூ பண்ணுறேன், எனக்கு இதில் வந்து பெருசாக காசு வராது. அதை உடனே Soundharya Fans வந்து எனக்கு ஜிபே பண்ணி விடுங்க, ஜிபே பண்ணி விட்டால் தான் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொன்னால் தான் அதுக்கு பேர் பிஆர். எந்த ஃபேன்ஸ்டையாவது இந்த மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்கிறது சேனல் முன்னேற்றத்துக்கு, அது வந்து எனக்காக கேட்குறது. ஆனால் Soundharyaக்காக நான் பேசணும் அப்படின்னா எனக்கு வந்து காசு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கேன்னா கேட்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜிபே பண்ணி தான் இவனை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க கண்ணியனை. அப்படி இருக்கும்போது நம்ம ஃபேன்ஸு, Soundharya Fans மக்கள் உங்கள் ஓட்டை இந்த வாரமும் அடுத்த வாரம் போட்டு சவுண்டை வந்து ஸ்டேஜ் ஏற்றுங்க. நன்றி, வணக்கம்.